Krishna, welcome back to Saha Saranaagathi. இன்னைக்கு நம்ம கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்கள் வரிசையில் திருப்பாம்புரம் அப்படிங்கிற கோவிலை பற்றி பார்க்க போகிறோம். அதை பற்றி நம்மளுக்கு விரிவாக சொல்கிறதுக்காகவே சிவாச்சாரியார் திரு கௌரி சங்கர் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவர் இந்த கோயிலை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம். Stay connected. Radhe Krishna.
Hara நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவா. என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. க்ஷேத்திரத்து பேரு திருப்பாம்புரம்னு பேரு. வடமொழியில சேஷபுரி. சுவாமி பேர் பார்த்தீங்கன்னா சேஷபுரீஸ்வரர். அம்பாள் பேர் வண்டார் பூங்குழலி, வடமொழியில பிரமராம்பிகை. சுவாமிக்கு ஈசான்ய பாகத்துல ராகு கேது ஏக சரீரம் சர்ப்பரூபம். ராகுவும் கேதுவும் ஏக சரீரமா இருந்து சிவபெருமான தன்னை ஹிருதயத்துல தாங்கி நித்தமும் சிவபூஜை பண்றதா ஐதீகம். ரொம்ப விசேஷமான புண்ணிய கஷேத்திரம். சர்ப்பங்கள்லாம் சிவராத்திரி காலத்துல இந்த க்ஷேத்திரத்துல வந்து வழிபாடு பண்ணி சாப விமோசனம் பெற்றதா ஐதீகம். சர்ப்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சுவாமி பார்த்தீங்கன்னா நாக ஆபரணதாரி. சுவாமியோட உடம்புல நாகங்கள்லாம் இருக்கு. இந்த நாகங்கள்லாம் சுவாமியோட உடம்புல இருக்கலாம், நம்மளும் இறைவனும் ஒண்ணு அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு கர்வமா இருந்துச்சான். அந்த வேளையில சுவாமியை தேவர்கள், சித்தர்கள், முனிவர்கள்லாம் வந்து வழிபாடு பண்றாங்க, வணங்குறாங்க. அப்படி வணங்கும் போது சுவாமியோட உடம்புல உள்ள நாகமாகப்பட்டது வணங்குற தேவர்களுக்கும் சித்தர்களுக்கும் முனிவர்களுக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டே இருந்தது. அந்த வேளையில விநாயகர் வர தன்னை தந்தையை பார்த்துட்டு சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணி நமஸ்கரித்து வணங்குறார். சுவாமி அவன் தன்னோட ஞான திருஷ்டியால் உணர்ந்து கடும் கோபம் கொண்டு உடம்புல உள்ள நாகம்லாம் எடுத்து கீழே போட்டு நாக இனத்தையே சபிக்கிறார். நாக இனம் முழுவதுக்கும் தெய்வீக சக்தி இழந்து போயிடணும், விஷம் இழந்து போயிடணும் சொல்லி சாபத்தை கொடுக்கிறார். பாதிக்கப்படுறது பார்த்தீங்கன்னா ஆதிசேஷங்கிற ராஜா நாகம், அஷ்டமகா நாகங்கள் சொல்லக்கூடிய அனந்தன், வாசுகி, தக்ஷகன், கார்கோடகன், பத்மன், மகாபத்மன், சங்கபாலகன், புலிகன், சாயா கிரகம் சொல்லக்கூடிய ராகு, கேது. இந்த நாகம்லாம் சுவாமியோட சாபத்துக்கு ஆளாகி பலவீனமா போயிட்டாங்க. தேவலோகத்துல திருக்கைலாய மலையில இருக்கிறதுக்கான அருகதை இல்லாம பூலோகத்துல வந்து விழுந்துட்டாங்க. நாக இனமே பலவீனமா போயிடுது. இந்த நாகம்லாம் மறுபடியும் ஒன்றிணைந்து இறைவனை வேண்டி பிரார்த்தனை பண்றாங்க. இறைவா, அறியாம தவறு கொண்டா எங்களோட தவறை பொறுத்துன்னு சாப விமோசனம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சுவாமி அவளுக்கு அசரீரி வாக்கா சாப விமோசனம் சொல்றார். அது என்னன்னா, பூலோகத்திலே இருந்து சிவபூஜை பண்ணுங்க, சாப விமோசனம் கிடைக்கும் சொல்லி மறைஞ்சிடறார். இந்த நாகம்லாம் சுவாமியோட வாக்கை கேட்டுன்னு ஒவ்வொரு கஷேத்திரமா பூலோகத்திலே சிவபூஜை பண்ணிட்டே வராங்க. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் சிவபூஜை பண்ணிட்டே வராங்க. அப்படி பூஜை பண்ணிட்டு வர காலத்துல மகா சிவராத்திரி காலம் வருது. அந்த புண்ணிய காலத்துல முதல் காலம் கும்பகோணத்திலையும் ரெண்டாம் காலம் திருநாகேஸ்வரம் வழிபாடு பண்ணிட்டு மூணாம் ஜாமம் இந்த க்ஷேத்திரத்துல வந்து எழுத்தாப்புல ஒரு தீர்த்த கட்டத்தை உண்டு பண்ணி அதில் நீராடிட்டு அகத்தி பூ பறிச்சு ஆழம் எழுதால தொடுத்து சுவாமிக்கு பூஜை பண்றாங்க. சுவாமி அவரோட பூஜையெல்லாம் ஏத்துண்டு கைலாய மலையில பெற்ற சாபத்துக்கு சாப விமோசனம் கொடுக்குறார். இந்த ஊர்ல சாப விமோசனம் கொடுக்குறார். மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம் மூணுமே விசேஷம். நடுஜாமத்துல எடுத்தாப்புல ஒரு தீர்த்த கட்டத்தை உண்டு பண்ணி அதுல நீராடிட்டு நடுஜாமத்துல அகத்தி பூ பறிச்சு ஆழம் விழுதால தொடுத்து சுவாமிக்கு பூஜை பண்றாங்க. அதனால இந்த ஊர்ல இந்த க்ஷேத்திரத்துல தேவஸ்தான எல்லைக்கு உட்பட்ட பகுதியில அகத்தி பூக்காது, ஆழம் விழுது தரையை தொடாது, சர்ப்பங்கள் தீண்டி இது நாள் வரைக்கும் யாரும் இறந்தது கிடையாது. விசேஷமான புண்ணிய க்ஷேத்திரம். சுவாமி அம்பாள் கிழக்க பார்த்து கல்யாண கோலத்தில் உள்ளதா ஐதீகம். சுவாமிக்கு ஈசான்ய பாக்கத்துல ராகு கேது ஏக சரீரம், ராகுவும் கேதுவும் ஏக சரீரம் கொண்டு சிவபெருமான தன் ஹிருதயத்தில் தாங்கி நித்தமும் சிவபூஜை பண்றதா வரலாறு. இங்கே சிவராத்திரி மூணாம் காலத்துல ரொம்ப விசேஷமான உற்சவம் நடக்கும். மாசி மகம் பஞ்சமூர்த்தி புறப்பாடு, தீர்த்தவாரி உற்சவம் நடக்கும். இந்த க்ஷேத்திரத்துல ஞானசம்பந்தனால் பாடல் பெற்ற ஆலயம். மாலினுக்கு அன்று சக்கரம் ஈந்து மலர்வருக்கு ஒருமுகம் மொழித்து ஆளின் கீழ் ஒரு அறம் நால்வர் கரளி அனலது ஆடும் எம்மடிகள் காலனை காய்ந்து தம் கழலடியால் காமனை பொடிபட நோக்கி பாலனுக்கு அல்கல் செய்த எம்மடிகள் பாம்புர நன்னகராரே பாம்புர நன்னகராரேன் பதிகம் படைத்தார். விசேஷமான புண்ணிய கஷேத்திரம். ஜாதகத்தில் ஏற்படுற காலசர்ப்ப தோஷம், கலத்திர தோஷம், தார தோஷம், மாங்கல்ய தோஷம், 18 வருட ராகு மகாதசை, 7 வருட கேது மகாதசை, ராகு புக்தி கேது புக்தி, சர்ப்ப சம்பந்தப்பட்ட தோஷம் அனைத்து நிவர்த்தியாகும். ரொம்ப விசேஷமான சன்னதி.
ஸ்தல விருட்சம்.
ஸ்தல விருட்சம் வன்னி மரம். இந்த க்ஷேத்திரத்துல ஸ்தல விருட்சம் வன்னி மரம் ரொம்ப சிறப்பான, பழமையான பல நூற்றாண்டுகள் கடந்த மரம்.
அம்மனோட முழு பெயர் சொல்லுங்க.
வண்டார் பூங்குழலின்னு தமிழ்ல, வடமொழியில பிரம்மராம்பிகை, பிரம்மராம்பிகை சமேத சேஷபுரீஸ்வரர்.
இந்த கோவிலில் நுழைஞ்ச உடனே அர்ச்சனை சீட்டு அந்த விவரங்கள்லாம் கொடுத்துட்றா. கொடுத்த உடனே நம்மளுக்கு அந்த பாலுக்காக ஒரு பாத்திரம் மாதிரி வச்சிருக்கா. அதில் அபிஷேகம் பண்ற பாலை கொடுத்துட்டு அவள் வந்து அபிஷேகத்துக்கு சேர்த்துன்றா. உள்ள நுழைஞ்ச உடனே ஃபர்ஸ்ட் இருக்கிற சன்னதி,
முதல் சன்னதி நாக விநாயகர் சன்னதி. நாக விநாயகர் வேற எங்கேயும் கிடையாது, இதுதான் நாக விநாயகர். நாக விநாயகருக்கு அடுத்து சுவாமி மூலவர் சேஷபுரீஸ்வரர். அப்படியே பிரகாரத்தில் வந்தீங்கன்னா மலையீஸ்வரர். பஞ்சலிங்க கஷேத்திரம். பஞ்சலிங்க கஷேத்திரம் ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதன் 5 முகங்களை குறிக்கிற 5 லிங்கங்கள் இங்கே உண்டு. அதுலேயும் குறிப்பாக வன்னி மரத்துக்கு கீழே வன்னீஸ்வரர் ஒரு சன்னதி இருக்கும். அது ஸ்தலவிருட்சநாதர். அது
இங்கே வந்து ராஜ விநாயகர்னு ஒன்று பார்த்தேன்.
ஆமாம்.
அதில் வந்து பிரத்யக்ஷமாக எது இருக்கிறதுனா தீபம் ஏற்றாதீர்கள் அப்படின்னு.
இப்போ பக்தர்கள்லாம் நிறைய இடத்துல நம்மளும் தீபம் ஏற்றி கோவில் அசுத்தப்படுத்துறதுனால திருக்கோவில் நிர்வாக சார்பில் வெளியில தீப மண்டபம் வச்சுட்டாங்க.
அதனால
அங்கதான் ஏற்றுறோம்
தனித்தனி சன்னதியில் ஏற்றாம தீப மண்டபம்னு ஒன்று ரைட் சைடில், கோவிலுக்கு லெஃப்ட் சைடில் என்ட்ரன்ஸ்லேயே வச்சிருக்கா.
என்ட்ரன்ஸ்லேயே. ஆமாம்,
ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கா. எல்லாருமே வந்து தனித்தனியாக எண்ணெய் போட்டு அந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணணுங்கிறதுக்காக இந்த ஒரு இது பண்ணியிருக்கா.
அசுத்தம் பண்ணிடுறோம்.
ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கா. அதனால எல்லாருமே வந்து இந்த கோயிலுக்கு வாங்க. இந்த கோவிலில் பண்டிகைன்னு சொல்றது எந்தெந்த மாதிரி பண்டிகை?
மகா சிவராத்திரி காலம், அடுத்தது மாசி மகம் பஞ்சமூர்த்தி புறப்பாடு தீர்த்தவாரி.
தேர் தேர் கிடையாது.
இல்லை,
இந்த கோயில் வந்து கும்பகோணத்துலேருந்து பேரளம் பக்கத்தில்,
கும்பகோணம் டு காரைக்கால் சாலையில் கற்கத்திங்கிற ஊரில் உள்ளார வரணும். ஒரு 3 கிலோமீட்டர் உள்ளார வரணும். கும்பகோணத்துலேருந்து 27 கிலோமீட்டர் மெயின் ரோட்லேயும் 3 கிலோமீட்டர் உள்ளரே வரணும். ஒரு பெரிய பாம்பு ஆர்ச் இருக்கும். அந்த பாம்பு ஆர்ச் வழியாக உள்ளார வரணும்.
ஓகே. இந்த கோயிலை பற்றி டீட்டெயிலாக கேட்டிருந்தோம். இந்த கோயிலோட நம்பர், அதோட நோட்டீஸ் போர்டில் இருக்க இன்ஃபர்மேஷன் எல்லாமும் ஷேர் பண்ணுறோம். எல்லா வீடியோவையும் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்மளுடைய மெயின் ஹோல்டே நம்மளுக்கு வந்து பக்தி தான். பக்தியில் வந்து கோயில்களோட ரோல் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு கோயிலை பற்றி அதோட இம்பார்ட்டன்ஸ் பற்றியே இந்த சேனலில் போட்டுருக்கோம். புதுசாக பார்க்குறவங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Stay connected. Radhe Krishna. ரொம்ப நன்றி சார். உங்களுடைய ஷெடியூலில் சொல்லாமல் வந்தது அது 5 நிமிஷம் எடுத்து நீங்கள் ரொம்ப விளக்கமாக சொன்னேன். அது எல்லாருக்கும் புரியுற மாதிரி பிளெயினாக சொன்னேன். ரொம்ப ரொம்ப நன்றி.
நந்தன், வாசுகி, தட்சகன், கார்கோடகன், பத்மன், மகாபத்மன், சங்கபாலகன், குளிகன் சொல்லிட்டு 8 வகையான நாகங்கள் இருக்கிறதா நாகச்சக்கரம் சொல்லுவாங்க. நாகத்துக்கான மூலாதார எந்திரம்னா அந்த காலத்தில் பதிவு பண்ணிக்கிட்டா சுதரூபத்தில் உள்ள இடம் தான் இது நாக விநாயகர்.
வால் பகுதி இது ஒரிஜினல் ஸ்கின்னு. இந்த ஸ்கின்னையே அவ வந்து ஃப்ரேம் பண்ணி மாட்டிருக்கா. It looks like a portrait, but இது ரியல் ஸ்கின். இது வந்து நாகநாத சுவாமி, அவருக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்கின்னு ஃபோட்டோவாக வச்சுருக்கா. 26/5/2022 பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இருக்குது. அருள்மிகு ஸ்ரீ மங்களாம்பிகை சமேத ஸ்ரீ சூக்ஷ்மபுரீஸ்வரர் ஆலயம், திருச்சிறுகுடி, திருவாரூர் மாவட்டம், அங்காரகன் செவ்வாய் மங்களன் என பெயர் பெற்ற தலம். அதோட ஸ்தல வரலாறு இருக்கு. திருநள்ளாறை விட்டாலும் சனி தோஷம் நீங்க மரணப்படுக்கையிலிருந்து விடுபட திருக்கொடியலூரை விடாதே. அருள்மிகு அகத்தீஸ்வரர் திருக்கோவில்.